இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நாடு முழுவதும் 7 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடத்தப்படுகிறது. 102 தொகுதிகளுக்கு முதற்கட்ட தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதியும், 88 தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 26இலும், 93 தொகுதிகளுக்கு மே 7இல் மூன்றாம் கட்ட தேர்தல் நடந்தது. 9 மாநிலங்கள், ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் என மொத்தம் 96 தொகுதிகளுக்கான நான்காம் கட்ட ஓட்டுப்பதிவு இன்று நடக்கிறது. நான்காம் கட்ட தேர்தலில் 1717 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேசத்தின் கன்னூஜ் தொகுதியிலும், ஆந்திரா காங்கிரஸ் தலைவரும் ஜெகன்மோகன் தங்கையுமான YS Sharmila Kadapa தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். மேற்கு வங்கம் கிருஷ்ணா நகர் தொகுதியில் திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளராக MP பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட மகுவா மொய்த்ரா களத்தில் உள்ளார். முன்னாள் கிரிக்கெட் வீரர் யூசுப் பதான் மேற்கு வங்கம் பஹராம்பூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். லோக்சபா தேர்தலுடன் ஆந்திராவில் உள்ள 175 சட்டசபை தொகுதிகளுக்கும் இன்று தேர்தல் நடக்கிறது. ஒடிசாவின் 147 சட்டசபை தொகுதிகளில் முதல் கட்டமாக 28 தொகுதிகளுக்கும் ஓட்டுப்பதிவு நடக்கிறது. காலை 7 மணிக்கு ஓட்டுப்பதிவு தொடங்கிய நிலையில் மக்கள் வரிசையில் நின்று ஓட்டளித்து வருகின்றனர். ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் கடப்பா தொகுதியில் உள்ள ஜெயமஹால் அங்கன்வாடி ஓட்டுச்சாவடியில் காலையிலேயே தனது ஓட்டை பதிவு செய்தார். ஆந்திர முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடு குண்டூர் ஓட்டுச்சாவடியில் தனது ஓட்டை செலுத்தினார். நடிகர்கள் சிரஞ்சீவி, அல்லு அர்ஜுன் ஹைதராபாத்தில் உள்ள ஜூப்ளி ஹில்ஸ் ஓட்டுச்சாவடியில் குடும்பத்துடன் ஓட்டளித்தனர். AIMIM கட்சித் தலைவர் அசாதுத்தீன் ஒவைசியும் ஹைதராபாத் ஓட்டுச்சாவடியில் தனது ஜனநாயக கடமையாற்றினார். பல்வேறு கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் காலை முதல் தொடர்ந்து தங்கள் ஓட்டை பதிவு செய்து வருகின்றனர். நான்காம் கட்ட தேர்தலில் மக்கள் அதிக எண்ணிக்கையில் வாக்களிப்பார்கள் என்று தான் நம்புவதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இளம் வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள் தவறாது வாக்குகளை செலுத்துவார்கள் என்றும் நம்புகிறேன். வாருங்கள், அனைவரும் நமது கடமையை செய்து நமது ஜனநாயகத்தை வலுப்படுத்துவோம் என்றும் மோடி குறிப்பிட்டுள்ளார். ஐந்தாம் கட்ட தேர்தல் 20ஆம் தேதியும், ஆறாம் கட்ட தேர்தல் 25ஆம் தேதியும், ஜூன் 1இல் ஏழாம் கட்ட தேர்தலும் நடக்கவுள்ளது. ஜூன் 4இல் ஓட்டுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.